அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு அடியான் கபரில் அடக்கம் செய்யப்பட்டு அவனது தோழர்கள் திரும்பிச் செல்லும் போது அவர்களின் காலணி ஓசையை அந்த அடியான் செவியேற்பான். அப்போது நீல நிற கண்களை கொண்ட இரண்டு வானவர்கள் அந்த அடியானிடம் வந்து அந்த அடியானை எழுப்பி உட்கார வைத்து, மன் ரப்புக, உன்னுடைய இறைவன் யார்? மன் தீனுக்க, உன்னுடைய மார்க்கம் என்ன? மன் நபிக்க, உனக்கு அனுப்பப்பட்ட நபி யார் என்ற மூன்று கேள்விகளை கேட்பார்கள். அந்த அடியான் இறை நம்பிக்கையாளனாக இருந்தால் என்னுடைய இறைவன் அல்லாஹ் என்றும், என்னுடைய மார்க்கம் இஸ்லாம் என்றும், எனக்கு அனுப்பப்பட்ட தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்றும் பதில் கூறுவான். அப்போது வானவர்கள் அந்த மனிதனுக்கு முதலில் நரகத்தை காட்டுவார்கள். கெட்டவனாய் இருந்திருந்தால் நீ தங்குமிடம் இதுவாக இருந்திருக்கும். ஆனால் நீ இறை நம்பிக்கையாளனாக இருப்பதால் நீ தங்குமிடம் இதுவே என்று அவன் கண்முன்னே சொர்க்கம் காட்டப்படும். பிறகு அந்த அடியானது மண்ணறை விசாலமாக்கப்படும். மீண்டும் நீ உயிர் கொடுத்து எழுப்பப்படும் நாள் வரை நிம்மதியாக உறங்கு என்று கூறிவிடுவார்கள். அதுவே அந்த மனிதன் இறை நிராகரிப்பாளனாகவோ நயவஞ்சகனாகவோ இருந்தால் லா அதுரி, எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது என்று கூறுவான். மக்கள் என்ன சொல்லிக் கொண்டிருந்தார்களோ அதையே நானும் சொல்லிக் கொண்டிருந்தேன் என்று பதில் கூறுவான். அந்த வானவர்கள் அம்மனிதனிடம், நீ எதையும் அறிந்திருக்கவும் இல்லை, குர்ஆனை ஓதி விளங்கியதும் இல்லை. மனிதனிடம் நரகத்தை காண்பித்து இதுவே நீ தங்குமிடம் என்று கூறிக்கொண்டே ஒரு இரும்பு சுத்தியால் அந்த மனிதனின் தலையில் அடிப்பார்கள். அப்பொழுது அந்த மனிதன் அலறும் சத்தத்தை மனிதர்களையும் ஜின்களையும் தவிர அவனை சுற்றியுள்ள எல்லா ஜீவராசிகளுக்கும் கேட்கும். ஆதாரம் புகாரி 1374, 1338. நம்மளை சுற்றி 1000 உறவுகள் இருந்தாலும் அவங்களுக்காக எனக்கு தொலை கூட நேரம் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு நம்ம உயிரோடு இருக்க காலமெல்லாம் ஓடலாம், நம்ம குடும்பத்துக்காக உழைக்கலாம். ஒரு நாள் நாம் பிறக்கும்போது எப்படி வந்தோமோ அதே போல் மண்ணுக்குள்ளே இறக்கும் போதும் அதே நிலையில தான் உள்ளே போக போகிறோம். அந்த நாளில் நம்ம செஞ்ச நல்ல அமல்களை தவிர வேறு எதுவுமே நம்மளை காப்பாற்றாது. அப்படியான நல்ல அமல்கள் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தந்தருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.